அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இன்று நாம் நன்றி பாராட்டுவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய உடல் உறுப்புகளை பற்றி தான் பஞ்சபூதங்களிலிருந்து நாம் ஆரம்பித்து மீண்டும் நம்முடைய தன்மாற்றங்களை, இறைவனுடைய தன்மாற்றங்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இந்த உடலுக்கு நான் நன்றி சொல்வதனால என்னங்க எனக்கு கிடைக்க போகுது, அதனால் என்ன அப்படின்னா, நன்றி சொல்வதனால் உங்களுடைய மனம் விசாலமடைகிறது. உங்களுடைய மனம் பரந்த வெளியாக இருக்கக்கூடிய இறைவனுடைய தன்மை அடைகிறது. இறைவனுடைய சக்தி முழுமையாக உங்களுக்குள் ஊடுருவுகிறது. இந்த ஊடுருவலால் நம் உடலுக்குள் இருக்கின்ற இயக்க உறுப்புகளெல்லாம் பலமடைகிறது, வலிமை அடைகிறது, புத்துணர்ச்சி அடைகின்றன. செயல்பாடுகள் சிறப்பாகவும் சீராகவும் ஒரே நிதானமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் செரிமானத்தன்மையும் தன்மாற்ற வேதிவினை மாற்றங்களும் சரியாக நடந்து ஏழு தாதுக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழு விதமான மினரல்ஸ்களும் நமக்கு சரியாக ஒவ்வொரு செல்களுக்கும் கிடைக்கச் செய்கிறது. அப்படி இடைவிடாது உறங்காது இந்த உடலுக்கு, இந்த கண்ணுக்கு, இந்த மனதிற்கு உறக்கம் இருந்தால் கூட இந்த உடல் உள் உறுப்புகளுக்கும் உடலில் இருக்கின்ற செல்களுக்கும் உறக்கம் என்பது இல்லை. என்று தாயின் கருவறையிலேயே நமக்கு ஒரு செல் மூலமாக உற்பத்தி செய்யப்பட்டமோ அன்று முதல் இன்று வரை, இன்னும் இருக்கின்ற காலம் வரை இந்த செல்கள் அயராத உழைப்பு உழைத்து கொண்டு நம்மளை இந்த சமூகத்திற்கு அடையாளம் காட்டி கொண்டிருக்கிறது. நான் யார் என்றதை புரிந்து கொள்வதற்காக தான் இவ்வளவு செயல்களையும் இறைவன் செய்து கொண்டிருக்கின்றான் என்று உணர்கின்ற பொழுது இறைவனுடைய செயலை நாம் நிச்சயமாக பாராட்டி நன்றி பாராட்டல் வேண்டும். இறைவனுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இறைவா, நீயே நானாக இருக்கின்றேன், நானே நீயாக இருக்கின்றாய். ஆனால் உன்னையே நீ அறிவதற்கு என்னை ஆட்கொண்டதற்கு உனக்கு நன்றி, உன் திருவடிக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். அப்படி இந்த உடலை பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் இந்த உடல் இருக்கின்ற ராஜ உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய இந்த உறுப்புகளெல்லாம் சரியாக இயக்கம் பெற வேண்டும். நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் இவை அனைத்துமே சரியாக ஆற்றலும் சக்தியும் பெற்றிருக்க வேண்டும். அந்த ஆற்றலும் சக்தியினால் இந்த முழு உடலையும் இயக்குகிறது. இந்த முழு உடலும் இயங்கி சமூகத்திலே நாம் ஒரு அந்தஸ்தை அடைகின்றோம். ஆக நம்முடைய வாழ்வியலை முழுமை பெறுவதற்கு இந்த உறுப்புகள், ராஜ உறுப்புகள் தான் ரொம்ப முக்கியமானவை. ஆக கல்லீரலுக்கு உன்னுடைய செயலுக்கு நன்றி, இது இருதயமே உன்னுடைய செயலுக்கு நன்றி, மண்ணீரலே உனது செயலுக்கு நன்றி, சிறுநீரகமே உனது செயலுக்கு நன்றி, நுரையீரலே உனது செயல் செயலுக்கு நன்றி, மூளை செல்களே உன்னுடைய செயலுக்கு நன்றி. இன்றையே உங்களுக்கு நன்றி சொல்வதற்கு என்னை உயிர்ப்பித்த இறைவனுக்கு, இறைவன் திருவடிக்கும் நன்றி, என் தாய் தந்தையருக்கும் நன்றி என்று சொல்லி இந்த நன்றி பாராட்டலை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இதை கேட்கின்ற நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வகையிலையும் ஏற்றம் பெற்று வாழ்க என்று உங்களுக்கும் உங்கள் சார்ந்தவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம்.